ராஜேஸ்வரி ரங்கநாதன் அவங்க வந்து சாறு வேலை கீரையா இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இல்லைங்க, இது கீரை இல்லை, இது வந்து சீரித்தலை அப்படின்னு ஒரு தலை, அது வந்து வேறங்க. கீ இது வந்து சாப்பிட முடியாது, அவ்வளோ மணக்கும், அதை வந்து சாப்பிட முடியாது, சென்ட் அளவுக்கு மணக்கும். நேற்று வந்து ஒரு பர்சனலாக ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறீங்க. எனக்காக இவ்வளோ யோசனை பண்ணி நீங்கள் அட்வைஸ் பண்ணினதுக்கு ரொம்ப நன்றி, நான் கடைப்பிடிக்கிறேங்க. அப்புறம் தம்பி பிரேம்குமார், நீ வந்து கோரிமேட்டில் காலபைரவர் கோயிலில் வந்து நாய்க்குட்டி இருக்குதுன்னு சொல்லியிருந்த, அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லு தம்பி. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, சென்னையில் இந்த சீரித்தலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. சீரித்தலை அப்படிங்கிறது உடம்புல ஏற்படுற அம்மா அம்மா இருக்குது பார்த்தீங்களா, கொத்தமல்லி அம்மான்னு சொல்லுவாங்க. அது வந்து ஏழு நாள் கழித்து தான் அவங்களுக்கு அம்மா போட்டவங்களுக்கு குளிக்க வைப்பாங்க. அப்படி குளிக்க வைக்கும் பொழுது ஏழு நாள் கழித்து தாங்க அந்த அம்மா உடையும். அது உடஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாற்றடிக்கும், மனுஷ உடம்பு தானே, நாற்றடிக்கும். அதை வந்து போக்குறதுக்காக ஏழு நாள் கழித்து அவங்களை குளிக்க வைக்கும் பொழுது அந்த தலையை அரைச்சி பூசி குளிக்க வைப்பாங்க. அப்போ வந்து அந்த நாற்றம் வராது. அதுக்கப்புறம் கண்டினியூவாக தண்ணி ஊற்றும் போது ஒரு நாலஞ்சு நாளைக்கு அது மாதிரி பண்ணுவாங்க. நிறைய பேர்த்துக்கு வேர்க்குரு வேர்க்குரு வந்து கீறி கீறி அவங்கள வந்து இது பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அந்த தலையை பூசுவாங்க. இது வந்து சித்த மருத்துவத்தில் தோல் நோய் சம்மந்தப்பட்ட ஒரு தலை தான். இதை வந்து நீங்கள் சென்னையில் நிறையா இடம் யூடியூப்லேயே வருதுங்க. சித்த மருத்துவ செடி வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இது கிடைக்கும். சென்னையிலையும் இது கிடைக்கும். இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, திருப்பதி பரிகாரம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எங்கள் அப்பா சுப்பிரமணிய அண்ணாவுக்கு மட்டும் சொல்லிங்க, எங்கள் தாத்தாவும் எனக்கு சொல்லியிருக்கிறாரு. நாம் யாருக்கிட்டையாவது ஒரு காசு வாங்கிட்டு அவங்க அதுக்குள்ளே செத்து போயிட்டாங்க, நம்ம திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னா அவங்க குடும்பத்தில் சேர்த்துடணும். இல்லை அவங்க குடும்பத்துலேயும் சேர்த்த முடியாது, ஏதாவது ஒரு பகை வந்துருச்சு, ஏதாவது ஒரு வகையில் அவங்கக்கிட்ட அது கொடுக்க முடியாமையே போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஏழுமலையான் உண்டியலில் போட்டுட்டா அவர் கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவே சொல்லுவார். அதுக்காக தான் ஏழுமலையான் வந்து நைட்டு ரெண்டரையிலேருந்து விடிகாலை ரெண்டரையிலேருந்து திருப்பியும் நைட்டு பதினொன்றரை வரைக்கும் நின்றுட்டுருக்கிறாரு, கணக்கு வழக்கு பார்க்குறாராமா. எது ஒன்றுமே ஒரு வீட்டில் நாம் போய் சாப்பிட்டு வந்துட்டோம்னா அவங்க வீட்டில் அவங்கள வந்து திருப்பி கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு போட்டுடணும். நம்ம கல்யாணத்துக்கோ நம்ம சாவுக்கோ யாராவது வந்து ஒரு மொய் வச்சு ஒரு கணக்கு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா திருப்பி அதை கண்டிப்பாக பண்ணிடணும். அப்படி பண்ண முடியல, ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிடுச்சு அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் உண்டியலில் அதை கணக்கு பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கணக்கு சரியாகி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எனக்கு வந்து தூரத்து சொந்தத்தில் ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்க வந்து வருஷம் வருஷம் அவங்க குலதெய்வத்துக்கு கெடா வெட்டுவாங்க. அவங்க வந்து ஊரழைச்சி சாப்பாடு போட மாட்டாங்க, கறி கொடுத்து விட்ருவாங்க வீட்டு வீட்டுக்கு ஒவ்வொரு கிலோ அந்த மாதிரி. எட்டு வருஷம் அது மாதிரி கண்டினியூவாக கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க செத்து போயிட்டாங்க.
எங்கள் அப்பா வந்து அவங்க கொடுத்து விட்ட தேதி போட்டு போட்டு டைரியில் அவங்க பேர் எழுதி வச்சு வச்சு எழுதி வச்சுக்கிட்டே இருந்தார். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த எட்டாவது வருஷத்துல இருந்து மூன்று ரூபா வட்டி போட்டு அன்றைய தேதியில் கறி என்ன விலையோ அதை எழுதி எழுதி வைப்பார். ஏன்னா கறி விலை ஏறிட்டே போயிடுச்சு இல்லைங்களா ஒவ்வொரு வருஷமும் எழுதி எழுதி வைப்பார். திருப்பியும் அதுக்கு அடுத்த வருஷம் கறி விலை, அதுக்கு எல்லாத்துக்கும் மூணு மூணு ரூபா வட்டி போடுவார். மூணு மூணு ரூபா வட்டி போட்டு கூட்டி அதுக்கப்புறம் கொண்டு போய் திருப்பதி உண்டியலில் போட்டார். ஏன்னா சில கடன்கள் அப்படி கட்டிடணும். அதுவும் ஒரு வருஷம் நாம் வந்து ஏதாவது ஒரு பணம் திருப்பதி ஏழுமலையானுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது, அந்த வருஷம் போக முடியல அப்படின்னா மேக்சிமம் நமக்கு வசதி இருந்தால் வட்டி போட்டு கட்டணும்னு சொல்லுவார். ஏன்னா வட்டியில் வந்து ஏழுமலையான் ரொம்ப கராராக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு வேதம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பார். எந்த ஒரு கணக்கும் அவரால் கணக்கு கழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்யுங்க. யாருக்காவது வந்து நீங்கள் ஏதாவது கொடுக்க முடியாமல் நின்று போயிடுச்சு, ஏதாவது ஒரு கடன் கட்ட முடியாமல் நின்று போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த அந் இந்த பரிகாரம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதை பிடிச்சவங்க மட்டும் செய்யுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இந்த பதிவை பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க. போர் அடிச்சது பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க. அப்புறங்க இது வந்து ஒரு சிரிப்பான ஒரு விஷயந்தான். ஒடுவந்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலை இருக்கும். அது வந்து எங்கள் ஊரில் காட்டுங்களில் நிறையா இருக்கும். உங்களுக்கு வந்து டவுனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தலையை பற்றி தெரியாது. அது வந்து ஒரு பத்து தலை சாப்பிட்டாவே செத்து போயிடுவாங்க. அந்த எங்கள் அப்பா ஒரு தடவை என்னை பயங்கரமாக திட்டிட்டார். திட்டிட்ட உடனே நான் வந்து இதை பொறிச்சிட்டு வந்து சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு காட்டிலேயே தான் நாங்கள் எல்லாருமே இருந்தோம். அப்போ காட்டிலேயே அந்த செடியும் இருந்தது. நான் இதை தின் தின்னுடுவேன் இதை தின்னுடுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா சிரி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே தின்னு தின்னு தின்னுட்டே இருந்தார். எனக்கு கோவம் வந்து வ இருந்த ச நடந்த சம்பவத்தை விட அவர் சிரிச்சுக்கிட்டு சொன்னது தான் ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் தின்னுருவேன் தின்னுருவேன்னு சொல்லிட்டே இருந்தேன். அவர் தின்னு தின்னுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து ரெண்டு தலையை எடுத்து நல்லா கடிச்சிட்டேங்க. ரெண்டு தடவை தான் மென்னேன். அது என்னங்க வாயில் வச்சு கடிக்கும் போதே வயிற்றுல போய் கசக்குது. அப்புறம் துப்பிட்டேன். துப்பிட்டு எத்தனை தடவை பல்லு விளக்குனாலும் அந்த கசப்பு வாயை விட்டு போகவே இல்லை. டீ குடித்தாலும் சரி சாப்பிட்டாலும் சரி, அன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நானும் ஒரு பேஸ்ட்டே ஃபுல்லும் பல்லு விளக்கி பார்க்குறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். ஆனால் வேலைக்கே ஆகல. அந்த கசப்பு வந்து வாயை விட்டு போகவே இல்லை. சாயங்காலம் வரைக்கும் எது சாப்பிட்டாலும் அப்படி கசக்கும். அதாவது வாயில் ஏதாவது போட்டிங்கன்னா வயிறு வரைக்கும் கசக்கும். எதுவும் போடலனாலும் வாய் கசந்துக்கிட்டே தான் இருந்தது. அப்புறம் எங்கள் அப்பா சிரிச்சுக்கிட்டே இருந்தார். எதுக்கு தின்னுன்னு சொன்னேன்னு தெரியுதா? அதை தின்னுவிட்டு சாவுற அளவுக்கு போக முடியும்னு நினைக்கிறியா? அந்த கசப்பு சாப்பிட முடியும்னு நினைக்கிறியா? அந்த கசப்பு சாப்பிட முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருந்தார். அதை கொஞ்சம் முன்னாடியே ஒரு பரிகாரம் இருக்குது, அதை சொல்லியிருக்கலாம். அதை சொல்லவே இல்லைங்க. சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு சாயங்காலம் சொல்கிறாரு. ஒரு எலுமிச்சம்பழம் பொறிச்சிட்டு வந்து கொடுத்து இதை நல்லா வாயில் போட்டு மென்று நீ முழுங்குனா முழுங்கு, துப்புனா துப்பிடு அப்படின்ட்டாரு.
நல்லா போட்டு எலுமிச்சம்பழத்தையே போட்டு நல்லா எனக்கு இருந்ததுக்கு அந்த கசப்பு போகிறதுக்கு எது வேணாலும் செஞ்சுருப்பேன். நல்லா மென்று துப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் அந்த கசப்பு கொஞ்சம் கூட வாயில் இல்லை. எனக்கு அதை விட அதுக்கப்புறம் பெரிய கோவம், இதை காலையிலேயே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேல்ல, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு தடவை சுப்பிரமணிய அண்ணாவும் அந்த செடி பக்கத்தில் இருந்தார். ஏமாம்மா இந்த தலையை தின்னா செத்து போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதெல்லாம் நிஜமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். அங்கே பக்கத்தில் கேளு, அங்கே அவளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அது தெரியாத கூட சாப்பிட்றாதீங்க, அது பயங்கரமாக கசக்கும்னு நான் சொன்னேன். அந்த அண்ணன் அப்படியா கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க முடியாமல் எடுத்து ஒரு தலையை கடிச்சிட்டாரு. ஐயோ கடிச்சிட்டு என்ன மாதிரியே தான் பயங்கர அவஸ்தைப்பட்டார். ஆனால் வீட்டுக்கு வந்து எலுமிச்சை மரம் இருக்குதுங்க. அது எலுமிச்சம்பழம் உடனே அது வந்து ரன் நல்ல ஒரு தீர்வு கொடுத்துச்சு. வாய் அவ்வளோ கசப்பாக, வாயை வந்து வேறு எந்த வகையில் கசப்பாக இருந்தாலும் எலுமிச்சம்பழம் நல்லா மென்று துப்பிட்டா அந்த கசப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பரிகாரம் இருக்கிறதே வந்து எனக்கு அவ அவ்வளோ தெரியல. இன்னொன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. அப்போயெல்லாம் வந்து க்ரைம் கதை அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து ராஜேஷ்குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து கதை எழுதுவார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதைக்கு இருந்த வேல்யூவேஷன் உலகத்தையே எழுதி கொடுக்கலாம். நாங்கள்லாம் வந்து நான் ஒரு எயித்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதை அந்த கதைக்கு சொத்து எழுதி வைக்கலாம் அந்த அளவுக்கு. அது திருப்பி அந்த அந்த புக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த புக்கு வாங்குற அளவுக்கெல்லாம் இப்போ காசே இருக்காது. அது நானே எங்கள் அண்ணாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற அஞ்சு அப்போல்லாம் வந்து ஐம்பது பைசாங்கிறதே வேல்யூ தான். ஐம்பது ஐம்பது பைசாவாக சேர்த்து வச்சுருந்து அந்த புக்கு வாங்குவோம். அது வந்து வாங்கி வச்சுட்டு, ஆனால் எங்கள் அப்பாவுக்கு தெரியக்கூடாது, அதை தெரிஞ்சால் திட்டுவார்னு சொல்லிட்டு லாங் சைஸ் நோட்டுன்னு ஒன்று இருக்கும். அது மேத்ஸ் நோட்டு. லாங் சைஸ் நோட்டுக்குள்ளே அந்த புக்கு வச்சா அது நின்றுக்கும் அப்படியே கப்புன்னு. அதை வச்சுக்கிட்டு படிக்கிற மாதிரி லாங் சைஸ் நோட்டில் பேனா வச்சுட்டு எழுதுகிற மாதிரி அந்த புக்கு படிச்சுட்டு இருந்தேன் ஒரு தடவை. அது வந்து எங்கள் அப்பா ஒரு தடவை பார்த்துட்டாரு. அது புக்கு எந்திரிக்கும் போது அது மேலே வந்து சைனிங்கான அட்டை இருக்கும், அப்படியே கீழே விழுந்து போச்சு. இப்படி இல்லாமல் படிக்கிற நீ படிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன்னு எனக்கு முன்னாடியே தான் அவர் உட்காந்துருந்தார். அப்படியே தான் கண்டினியூவாக நாங்கள் படித்தோம். ஆனால் வந்து அவர் கண்டுபிடிக்கல. அன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இப்படி இல்லாமல் உட்காந்துட்டு திருட்டுத்தனம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அவர் அந்த புக்கை எடுத்து அன்றைக்கி படித்தார். படிச்சுட்டு அப்புறம் இதோட பழைய புக்கெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி அடுத்த நாள் எடுத்து ஒரு ரெண்டு புக்கு படித்தார். அப்புறம் திருப்பி இன்னும் இருக்கிற புக்கெல்லாம் கொடுக்க சொல்லி வாங்கி படித்தார். அப்புறம் கேட்டார், இது பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட அப்படியே ஆகிப்போச்சு, இந்த புக்கு வாங்கிட்டு வந்துட்டிங்களா அப்படின்னாரு. நாங்கள் ஏன் வாங்குகிறோம், இனிமேல் காசு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குதுல்ல. அப்புறம் அவரே காசு கொடுத்தாரு. அவரே காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னார். அப்புறம் அது வந்து எங்கள் ஊரில் கிடைக்காதுங்க, அது இங்கே டவுனுக்கு வரணும். அப்புறம் இங்கே வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் இருந்தது. அது வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம்லாம் ஒவ்வொரு தடவையும் அந்த புக்குக்கு வந்து அவரே காசு கொடுத்து காசு கொடுத்து எங்களை விட அவர் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டார்.
அது வந்து க்ரைம் கதையில் அது வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நிறையா செல்லு வந்துருச்சு, டிவி வந்துருச்சு. இப்போ வேணால் கொஞ்சம் அது குறைஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்துலலாம் நான்லாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அந்த புக்கெல்லாம் படிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அது வந்துருச்சு, அது புக்கு கையில் வாங்கிட்டோம் அப்படின்னா அது படித்து முடிக்கிற வரைக்கும் பைத்தியமே பிடிச்சிரும். மென்டல் அப்படியே வந்து அதை எப்போ படிப்போங்கிறது மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தது. அவர் அவர் வந்து ராஜேஷ்குமார் வந்து அவ்வளோ அழகாக கதை எழுதுவார். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அது திருப்பியும் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா படித்து அதுக்கப்புறம் அதை சுப்பிரமணிய அண்ணாக்கிட்ட வந்து இந்த புக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பழைய புக்கு இருந்தது எல்லாமே ஒரு மூட்டை கட்டி கொண்டுட்டு போய் வச்சு அவர் படிச்சுட்டு இவ்வளோ அழகாக இருக்குது இந்த புக்கெல்லாம், தமிழ் புக்குங்க, இவ்வளோ நல்லா கதை எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாராட்டிகிட்டு இருந்தார். நான் சொல்லிட்டு இருந்தேன், பட்டு சட்டை போட்டுட்டு ரெண்டு பேர் ஊரெல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தாத்தா ஒரு தடவை கூப்பிட்டு திட்டினார், என்னடா ரெண்டு பேரும் பட்டு சொக்கா போட்டுட்டு சுற்றி சுற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கல்யாண சர்ட்டு, கல்யாணத்துக்கு வாங்குகிற வேஷ்டி சர்ட்டு, பட்டு செட், பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி, இது பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அப்படியே பீரோலேயே வச்சுருந்து மடித்து வச்சுருந்தே அப்படியே வீணாகவே போயிடும். அது திருப்பி யூஸ் பண்ண மாட்டாங்க. அது எதுக்காகவும் அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அது ரொம்ப விலை அதிகமாக போட்டு தான் எடுக்கிறாங்க. இது வந்து வீட்டுக்கு வீட்டுக்குன்னா வீட்டு வேலைக்குன்னு சொல்லலை, லுங்கி கட்டுறதுக்குன்னு சொல்லலை, சும்மா பக்கத்தில் அங்கங்கே போகிறதுக்கு, கிராமமாக இருந்தால் அப்படி ஊரில் போகிறதுக்கு, பால் கொண்டு போகிறதுக்கு, கடைக்கு போயிட்டு வரத்துக்கு, இதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். பட்டு வேட்டி, பட்டு சர்ட்டு. அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் இது வீணாக போயிடும்னு சொல்லி வீட்டில் கட்டிக்கிட்டு இருக்கிறோன்னு சொன்னதுக்கப்புறம் எங்கள் ஊரில் நிறையா பேர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுதும் தானே வீணாக போகுது, நாமளும் இதை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேர் அதுக்கப்புறம் பட்டு வேட்டி பட்டு சட்டையிலேயே தெரிஞ்சாங்க. இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத இனிமையான அனுபவங்க. எங்கள் ஊர் தலைவர் பற்றி சொல்லியிருந்தீங்க, உங்கள் தலைவர் நல்லா கேள்வி கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பஞ்சாயத்து அவர் பண்ணினார். அதை நானும் உங்களுக்கு சொல்கிறேங்க. எங்கள் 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 பங்காளிங்க முறை வேணும். அவங்க அவங்க அந்த பாட்டிமா வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க மருமகளை கொடுமை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு ஒரு இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அவங்க வந்து ஒரு நாள் தலைக்கு, அந்த அக்காவுக்கு நீட்டமாக முடி இருக்கும், தலைக்கு குளிச்சுக்கிட்டு வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே அந்த வழியாக வந்த யாரோ ஒருத்தர் சைக்கிளை நிறுத்திட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ இந்த பாட்டிமா வந்து அவங்க மகனை கூப்பிட்டு, பாரு முடி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு அலங்காரம் காட்டிகிட்டு இருக்கிற அவன் பொண்டாட்டின்னு ஏதோ சொல்லிட்டாங்க. உடனே அவர் கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்கலாம். அவசர குடுக்கையாக போய் தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வச்சு வெட்டிட்டார். கொடுவாள் எடுத்து பாப் கட்டிங் மாதிரி வந்து இந்த இருக்கும் தானே போய் அங்கே நின்றுட்டு அழகு பார்த்துட்டு இருக்கிற, இதுலன்னா என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து முடி ரொம்ப நீட்டங்க, கீழே முழங்கால் வரைக்கும் தொங்கும். அவன் அவங்க முடியை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போனாலாம் அப்படி இருந்தது. வெட்டிட்டார். அந்த அக்கா உடனே அழுதுகிட்டு, எங்கள் தலைவர்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு கிடு கிடு கிடுன்னு அழுதுகிட்டு அங்கேயே போயிட்டாங்க. யாரையும் அவங்க எதிர்பார்க்கல, எதுவுமே பண்ணல, நடந்தே அங்கே போயிட்டாங்க. நடந்து போய் அங்கே என்ன சொன்னாங்கன்னு தெரில. த தலைவர் அங்கேயே சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சு சாயங்காலம் நான் வரேன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாராம். அப்புறம் வந்து வெளியில் ஒரு மரம் இருந்துச்சு, அது அடியில் உட்காந்துருந்தாங்க. சாயங்காலம் தலைவர் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாத்துக்கும் நாங்கள் எல்லாருமே அங்கே ஆஜராயிட்டோம். அவர் தான் வராரு இல்லை. எங்கள் ஊரில் வந்து அடிதடி பஞ்சாயத்து இந்த மாதிரி அடிச்சுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணோன்னா நாங்கள் எல்லாம் ஒன்று கூடிடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட். அதனால் அங்கே போய் எல்லாம் இருந்தோம். டிரைவர் வந்தார், காரில் வந்தார், ரெண்டு மூணு பேர் அவர் கூட வந்தாங்க. வந்த உடனே கையில் ஒரு சாட்டை எடுத்தார். அது புது சாட்டைங்க, புதுசாக வாங்கிட்டு வந்தாரா என்னவோ தெரில. புது சாட்டை வந்த உடனே அந்த அண்ணாவை கூப்பிட்டு வெளாசு வெளாசுன்னு விளாசிட்டார். அப்படியே அடி பார்த்தீங்கன்னா சடீர் சடீர் சடீர்னு உழுவுது, பயங்கர அடி. அந்த அண்ணா வந்து கீழே உழுவுற அடிக்கும் அடிச்சிட்டாரு. அப்புறம் அடிச்சுட்டு அந்த ப அந்த அக்காவை கூப்பிட்டு நீ இங்கே இருக்கிறியாம்மா இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு போறியான்னு கேட்டார். நான் என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சி. அப்புறம் அந்த அண்ணா அவ்வளோ அடி வாங்கிட்டு கூட, இல்லை தலைவரே நான் இனிமேல் அடிக்கவே மாட்டேன், நான் நல்லா வச்சு பார்த்துக்கிறேன், என் எங்கள் அம்மா சொல்கிறத கேட்டு தான் நான் இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து அழுது, குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க, நான் இனிமேல் நல்லா வச்சு பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அழுதார். அப்புறம் உனக்கு சம்மதமாமான்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் அழுத உடனே அந்த அக்காவுக்கும் அப்படியே இதாகி போயிடுச்சு. அப்புறம் அந்த அக்கா இருந்துக்கிட்டாங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு பாகப்பிரிவினை பண்ணார். ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். எப்போவுமே பஞ்சாயத்து வந்து எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை தாங்க நடக்கும். அப்போ தானே எங்களுக்கெல்லாம் லீவு, பள்ளிக்கூடம் லீவு விடுற நாள் நான் பஞ்சாயத்து நடந்தால் எவ்வளோ சௌகரியம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்தாருங்க. அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ஜெயபதி மூணு, ஐஆர் இருபது, ஐஆர் எட்டு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி நெல் இதெல்லாம் போடுவாங்க. இது வந்து பல இது ப இந்த ஜெயபதி மூணு நெல்லுலாம் பார்த்திங்க அப்படின்னா இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற இட்லி அரிசி இல்லை, அது அது வேறு அரிசி. ஆனால் அந்த நெல்லுலாம் இப்போ இருக்குதானே தெரில. இன்னொரு இன்னொரு விஷயம் நான் கேட்குறேங்க. நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று கேட்டிருந்தேன், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, பவானி நெல் தான் பாசுமதி அரிசியா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? பவானி நெல் தான் அதில் தயார் பண்ணுறது தான் பாசுமதி அரிசியா இல்லை இது வேறையான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அது யாருமே எந்த பதிலும் சொல்லலை, உங்களுக்கே தெரியலை போல். தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பவானி நெல் தான் பாசுமதி அரிசியான்னு சொல்லிட்டு. பவானி நெல் பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அப்போ பொன்னி நெல் ஐஆர் இருபது, ஐஆர் எட்டு, ஜெயபதி மூணு எல்லாமே மூட்டையெல்லாம் வாசலில் அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த பாட்டிமா அவர் அவங்க இன்னொரு மகன் இருந்தார், அவர் எல்லாமே வந்து நாங்கள் பொன்னி நெல் மூட்டை எடுத்துக்கிறோம், நாங்கள் பொன்னி நெல் தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டோம், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து தலைவர் ஒரு நாலஞ்சு மூட்டையாவது இதில் எடுத்துக்கிட்டு நாலஞ்சு மூட்டை அங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு பொன்னி அரிசி அளவுக்கு வராது, பொன்னி அரிசி கொஞ்சம் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அவங்க கேட்கல. இல்லை நாங்கள் பொன்னி நெல் தவிர வேறு எதையுமே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுச்சு அந்த பாட்டிமா. அப்புறம் பாகெல்லாம் பிரித்து எல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லாம் விட்டுட்டு கடைசியாக வந்து ஒரு ஒரு பதில் சொன்னார். தம்பி நீ பொன்னி நெல் நெட்டினா மட்டும் அவங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு மூட்டை வருஷத்தில் கொடுத்துரு, நீ பொன்னி நெல் போடாமல் வேறு எதையாவது நீ நெட்ட அப்படின்னா அவங்களுக்கு எதுவும் கொடுக்க தேவையில்லை, ஏன்னா அவங்க தான் பொன்னி நெல் தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்கல்ல, அப்புறம் கொடுத்து அவங்க மட்டும் வாங்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஏங்க அந்த அண்ணன் பொன்னி நெல் போடுறாரு, கடைசி வரைக்கும் அவர் பொன்னி நெல் தவிர மற்ற எல்லா நெல்லும் நட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதெல்லாம் எங்கள் தலைவர் பஞ்சாயத்தில் இப்போ இப்போ வந்து அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சுங்க. நான்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே அவர் தலைவராக இருக்கிறாரு. அவர் அடிச்சிக்கிறதுக்கு அங்கே ஆளே இல்லைங்கிற அளவுக்கு பஞ்சாயத்து வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறையா பஞ்சாயத்து வந்து அவருடைய பஞ்சாயத்துலாம் ரொம்ப வித்தியாசமான பஞ்சாயத்தாக இருக்கும். அவருக்கு இப்போ வந்து கொஞ்சம் வயசாயிடுச்சு. அவர் வந்து இனிமேல் வந்து பஞ்சாயத்து தலைவராக நிற்பாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. அது வேறு ஊர். இங்கே எங்கள் ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவரும் சாமானியம்லாம் இல்லைங்க. அவருக்கு கொஞ்சம் கூட இவர் விட்டுருக்க மாட்டார். இவரும் அப்படி தான். நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவருங்க இல்லை அப்படின்னா அந்த ஊர் பஞ்சாயத்தே கெட்டு போயிடும். அந்த அளவுக்கு இருக்கும். அந்த ஊருடைய தேவைகள் எல்லாமே அவங்க நிறையா பேர் வந்து பூர்த்தி செய்கிறாங்க. நிறையா பேர் பண்ணுறதும் இல்லை. ஆனால் நிறையா பஞ்சாயத்து தலைவருங்க அந்த ஊருக்காக எது வேணாலும் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு தண்ணி வந்து எல்லாம் கே கேன் கேனாக கேன் கேனாக ஒரு க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மேட்டு தண்ணி குடிக்காமல் எல்லாருமே ஃபில்ட்ரு வாட்டரே எல்லாம் ஒரு ஒரு குட்டி டெம்பாவில் கொண்டு வந்து வீட்டு வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அதை நோட் பண்ணிவிட்டு எங்கள் ஊர் தலைவரே போர் ரெண்டு போர் போட்டு அதை டேங்க் மேலே ஏற்றி அந்த ஃபில்ட்ரு மிஷின், பெரிய மிஷின் அது, ரொம்ப ரொம்ப பெரிய மிஷினு, அது வந்து ஒரு டேங்கே க்ளீன் பண்ணும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ ஒரு கேன் தண்ணி வந்து முப்பது ரூபா, ஆனால் ஒரு கேன் தண்ணி வந்து பத்து ரூபா அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். அங்கே வந்து பைப் கொடுத்து அங்கே ஒரு வாட்ச்மேன் போட்டார். காலையில் எட்டு மணியிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் யார் வேணாலும் போய் பிடிச்சிக்கலாம். ஒரு கேன் வந்து பத்து ரூபா. குடம் வந்து குடம் எவ்வளோன்னு தெரில, ஆனால் இந்த தண்ணி கேனில் தான் எல்லாருமே பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி அவரே போட்டு கொடுத்தாரு அவரே. அதுக்கப்புறம் அந்த வாட்ச்மேன் கூட பதினஞ்சு ரூபாயாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லினப்ப கூட உன்னால் முடிஞ்சால் பார்த்துக்கோ, இல்லைன்னா விட்ரு, ஆனால் வந்து மக்களுக்கு இது துயரம் கொடுக்குற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது, இதனுடைய செலவு இவ்வளோ தான் ஆகுது. அந்த இது வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகி போயிருங்க அந்த ஃபில்ட்ரு மிஷினு, அதை வந்து சரி பண்ணுறதுக்காக அந்த செலவு வந்து அவர் கரெக்ட் பண்ணிக்குவார். இங்கே இருக்கிறதும் இந்த மாதிரி வந்து வேறு எந்த பஞ்சாயத்து தலைவரும் மேக்ஸிமம் செய்யலை, இது வரைக்கும் செய்யலை. ஆனால் நாங்கள் வந்து எது சொன்னாலுமே மேக்ஸிமம் எது சொன்னாலுமே அவர் செஞ்சு கொடுப்பாரு. அவருடைய சொந்த பணத்துலேருந்தே செஞ்சுட்டு கூட அதுக்கப்புறம் பஞ்சாயத்துலேருந்து வசூல் பண்ணிக்குவார். ஏன் எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், உங்கள் ஊர் தலைவர் பற்றி இவ்வளவு தூரம் சொல்கிறல்ல பெருமையா, எங்கள் ஊர் தலைவர் மட்டும் என்ன அதுக்கு சளைச்சவரான்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் ஊரில் வந்து எல்லாத்துக்குமே வந்து பூமி பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் பத்து ஏக்கர் அந்த மாதிரி பெரிய ஊர். எங்கள் ஊர் கிராமமே ரொம்ப பெருசு. இங்கே வந்து ரொம்ப சின்னது, பஞ்சாயத்து நடக்காது. இங்கே வந்து எல்லாம் பஞ்சாயத்துக்கு வந்து எப்போவுமே தலைவர் வந்ததே கிடையாது, பஞ்சாயத்து நடக்காது. எங்களுக்கெல்லாம் பெருமை வந்து பஞ்சாயத்து தாங்க. பஞ்சாயத்து இல்லைன்னா அப்படின்னா கிராமமே அந்த காலத்து பெருசுங்கள்லாம் பஞ்சாயத்து இல்லைன்னா ஒரு வழி ஆயிடுவாங்க. நான் ஏதோ உளறிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேங்க. நாளைக்கு தொடர்றேங்க.